நமது சேனலின் வீடியோ உடனுக்குடன் காண வாட்ஸ்அப் சேனலில் இணைந்திருங்கள். ஸ்டூடியோ கிரீன் நிறுவனம் தயாரிப்பில் கார்த்தி, கிருத்தி ஷெட்டி, சத்யராஜ், ராஜ்கிரண், வடிவுக்கரசி, ஷில்பா மஞ்சுநாத், ஆனந்தராஜ் உள்ளிட்ட பலரின் நடிப்பில் உருவாகியுள்ள படம் வா வாத்தியார். சந்தோஷ் நாராயணன் இசையமைத்துள்ள இந்த படத்தை நலன் குமாரசாமி இயக்கியுள்ளார். பல வருட இடைவெளிக்கு பின் நலன் படம் இயக்கியுள்ளது அவரது ரசிகர்களை மகிழ்ச்சிக்குள்ளாகியுள்ளது. அதே சமயம் வா வாத்தியார் படம் 2025 டிசம்பரில் வெளியாகும் என இரண்டு முறை ரிலீஸ் தேதி தள்ளி வைக்கப்பட்ட நிலையில் ரசிகர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கும் விதமாக 2026 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இன்று வெளியாகியுள்ளது. இப்படம் பற்றி சமூக வலைத்தளத்தில் படம் பார்த்தவர்கள் விமர்சனங்களை பதிவிட்டு வருகின்றனர். இந்த படம் அடிப்படையில் ஒரு கற்பனை கலந்த சூப்பர் ஹீரோ படம். எம்ஜிஆர் தான் அந்த சூப்பர் ஹீரோ. கார்த்தி கதாபாத்திரத்தில் அவரின் மேனரிசங்கள் சிறப்பாக வந்துள்ளது. சந்தோஷ் நாராயணனின் பின்னணி இசை மிகப்பெரிய அளவில் கை கொடுத்துள்ளது. நலனின் தனித்துவமான எம்ஜிஆரை கொண்டாட ஒரு சிறந்த படமாக அமைந்துள்ளது. ஆக்ஷன் காட்சிகள், இடைவேளை மற்றும் கிளைமேக்ஸ் அருமையாக அமைக்கப்பட்டுள்ளது.